கான்ஃபிடன்ஸை பற்றி, செல்ஃப் கான்ஃபிடன்ஸை பற்றி பல வீடியோ நீங்கள் பார்த்துருக்கலாம், motivation சம்மந்தமாக நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம். ஏன் நான் நிறைய வீடியோ என்னோட சேனல்லே நான் போட்டிருக்கிறது நீங்கள் பார்த்துருக்கலாம். அதில் நம்ம மென்டலியும் மைண்ட் அளவில் நம்மளுக்குள்ள ஒரு கான்ஃபிடன்ட் லெவல் இருந்துச்சுன்னா, ஒரு அவேர்னஸ் இருந்துச்சுன்னா, நம்ம ஃபேஸ் பண்ணுற எல்லா விஷயத்துலேயும் இந்த 4 விஷயங்கள் நான் சொல்ல போகிறேன். இதை கடைப்பிடிச்சிங்கன்னா, அட்லீஸ்ட் அதை மைண்டில் அந்த நேரத்தில் இதை எடுத்துக்கிட்டிங்கனாலே உங்களுக்கு கான்ஃபிடன்ஸ் லெவல் இன்னும் பூஸ்ட் ஆகுன்றதான் இந்த வீடியோ இருக்க போகுது. ஃபஸ்ட்டு பாயிண்ட் என்னென்னா, நம்ம react பண்ணுவோம் இல்லை response பண்ணுவோம். react பண்ணுறோம்னா என்ன பண்ணுவோம்? ஒருத்தவங்க கேள்வி கேட்குறாங்க, நம்ம பதில் சொல்கிறோம். ஆனால் அதில் ஒரு கோபம் இருக்கும், நம்ம உடனே அது எமோஷ்னலாக கலந்து நம்ம அதுக்கு ஒரு ரியாக்ஷன் பண்ணுவோம். ரெஸ்பான்ஸ்னால் என்ன? ஒரு கேள்வி கேட்பாங்க, பதில் சொல்லுவோம். response பண்ணும்போது என்னென்னா அந்த பதிலோடு முடிஞ்சிடும். ஆனால் அங்கே ஒரு எமோஷ்னல் இருக்காது. ரியாக்ஷன் என்ன இருக்கும்னா அந்த பதிலும் இருக்கும், அந்த எமோஷ்னலும் இருக்கும். இதில் நான் சொல்ல வர்றது என்னன்னா, அந்த எமோஷனலை கட் பண்ணணும். ஏன் அப்படின்னா, அந்த எமோஷ்னலில் வந்து சில நேரம் கோபமாக இருக்கலாம், சில நேரம் அவங்களுக்கு வேற விஷயங்களாக புரிதலாக இருக்கலாம். நம்ம சொல்ல வேண்டியதை ரெஸ்பான்சிபிளாக சில விஷயங்களை மாத்திரம் சொல்லிட்டு அதை இடத்த விட்டு கடந்து போகணுன்றாங்க. அந்த கான்ஃபிடன்ட் லெவலில் இருக்கிறவங்க அந்த என்னவோ உங்களை ட்ரிக்கர் பண்ணுற மாதிரி நிறைய விஷயங்கள் நடந்தாலும் நீங்கள் அந்த இடத்துல response பண்ணுற மாதிரி சுச்சுவேஷனாக நீங்கள் ஹேபிட்டாக வளர்த்துக்கணுன்றாங்க. அப்போ அந்த கான்ஃபிடன்ட் லெவல் உங்ககிட்ட மேலும் இருக்கும். அவங்க எவ்வளவோ முயற்சி பண்ணாலும் நீங்கள் அதுக்கு எமோஷ்னலாக கலந்து react பண்ணாமல் இருந்தீங்கன்னா அதுக்கு அவங்க பலன் அடையிறது நம்மளாக தான் இருப்போம். அவங்க எதிர்பார்க்கறது நம்ம react ஆகி எமோஷ்னல் ஆகணும், அதில் நம்ம பேர் டேமேஜ் ஆகணுன்றது இல்லை, அவங்களுக்கு ஏதோ ஒரு பெனிஃபிட் அடையணுன்றது தான் எதிராக இருக்கிறவங்க தூண்டுற ஒரு விஷயங்கள். அப்போ நீங்கள் செய்ய வேண்டியது உங்கள் கான்ஃபிடென்ட் லெவலை ஜஸ்ட் response மாத்திரம் பண்ணுங்க. அவங்க கேட்குற கேள்விக்கு மாத்திரம் யார் கேட்குறா, எங்கே கேட்குறாங்க, என்ன பண்ணுறாங்க, நம்மளால் என்ன நடக்குது, இல்லை அவங்களுக்கு நம்மளால் என்ன நடக்குதுன்றத ஒரு 2 செகண்ட் யோசிச்சுட்டு பதில் சொன்னீங்கனாலே உங்களுக்கு அந்த இடத்துல response பண்ணலாமா, இல்லை ரியாக்ஷன் பண்ணலாமா, இல்லை அந்த எமோஷனல் கலந்து நம்ம சொல்லலாமான்றது உங்கள் மைண்டுக்கு ஸ்ட்ரைக் ஆகும். ஏன்னா நம்மளுக்கு எல்லா இடத்துலையும் வந்து ட்ரிக்கர் பண்ணுற மாதிரி தான் இப்போ இருக்கிற காலகட்டத்தில் இருக்குது. யார் பண்ணுறா, எங்கேருந்து பண்ணுறான்னு கூட தெரியாது. அது ஆஃபீஸில் கூட இருக்கலாம், ரிலேஷனில் கூட இருக்கலாம், ஏன் உங்கள் வீட்டுக்குள்ளேயும் இருக்கலாம். எங்கே யார் எப்போ உங்கள் மேலே ஈட்டி எதிராங்கன்றது தெரியாது. அப்போ யோசிச்சு நீங்கள் பண்ணுங்க. ரெண்டாவது, அடுத்தவங்க ஒப்பீனியனுக்காண்டி யோசிச்சுட்டு நீங்கள் எந்த வேலையும் செய்யாதீங்க. எக்ஸாம்பிளாக என்ன பண்ணுறாங்கன்னா, நீங்கள் லைஃப்பில் ஏதாவது பண்ணணும், நான் வந்து பெரிய ஆளாக இருக்கிறேன், அவங்க சொல்கிறதுக்காண்டி நான் சில வேலையை நீங்கள் பண்ணுவீங்க. நான் ஒரு ஐஃபோன் வச்சுருக்கிறேன் அப்படின்னா அவங்க என்னை பார்த்து நல்ல பணக்காரன், இவன்கிட்ட நல்ல வெல்த் இருக்குது, ஸ்ரீராம்னா இப்படின்னு நினைக்கணும்னு நினைக்கிறேன். அந்த ஒப்பீனியனுக்காண்டி நீங்கள் வாழும்போது அந்த இஎம்ஐ கட்டி failure ஆகிட்டு இருக்குது உங்களுக்கு தான், அந்த கஷ்டம் உங்களுக்கு தான். தேவையில்லாத ஒரு விஷயத்த நீங்கள் பண்ணிட்டு இருப்பீங்க. இன்னும் எல்லாரும் என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க நம்மளை வந்து வாழ்த்தணும், இல்லை அவங்க என்ன சொல்கிறாங்களோ அந்த react பண்ணணும். சில பேர் மேலும் என்னன்னா அந்த ஒப்பீனியனை அவங்க சொன்னாங்கன்னா கரெக்டாக இருக்கணுன்றது நம்ம யோசிக்காம, நம்ம மைண்டில் யோசிக்காம அவங்க யோசிக்கிறத நம்ம எடுத்துக்கிட்டு பண்ணுறது மகா மகா தப்பு. உங்களோட ஒப்பீனியன் உங்ககிட்ட இருக்கணும். ஆனால் அதை விட்டுட்டு அவங்களோட ஒப்பீனியனை நீங்கள் இங்கே வச்சு பதில் சொல்லும் போது, இல்லை நீங்கள் இங்கே வச்சு அதை படி நீங்கள் நடந்துக்கும் போது failure ஆவீங்க. என்ன ஆகும்னா உங்கள் இயல்பு என்னன்றது உங்கள் இங்கே தெரியும், உங்களுக்கு தோணும். ஆனால் அதை விட்டுட்டு அவங்க இயல்பு, அவங்களோட நோக்கம் அதை வந்து நம்மக்கிட்ட கன்வே பண்ணும் போது நம்மளுக்கு சில நேரம் அது எடுபடாமல் இருக்கும், தேவையில்லாமல் இருக்கும். அதை நீங்கள் கன்வே பண்ணி அதை வாங்கி நீங்கள் react பண்ணீங்கனாலே நீங்கள் failure தான் ஆவீங்க. பெட்டர் அந்த ஒப்பீனியனும் அந்த அவங்ககிட்டேருந்து கேட்கணுன்ற எண்ணத்தை எப்பயுமே வச்சுக்காதீங்க. அடுத்தவங்களோட ஒப்பீனியன் தேவை, எப்போ தேவை, எங்கே தேவைன்னு வச்சுக்கோங்க. எல்லா விஷயத்துலையும் ஒப்பீனியனும் அவங்க சொல்கிறது தான் வேத வாக்கு அப்படின்னு நினைக்கிறது மகா மகா தப்பு. சில நேரம் நம்ம வெல்விஷர் சில ஒப்பீனியன் கொடுப்பாங்க, அதை எடுத்துக்கலாம். ஆனால் சில பேர் வந்து அவங்க மைண்டை கழட்டி வச்சு இன்னொரு மைண்டை மாட்டிக்கிட்டு போகிறவங்க தான் அந்த ஒப்பீனியனை தூக்கி தலையில் வச்சுட்டு போகிறவங்க தோற்று தான் போவாங்க. ஏன்னா என்னைக்கு அவங்க கழட்டி விட்டு அவங்க நம்மளை விட்டு விலகி போயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் அவங்கள தேடும் போது, நீங்கள் செய்யணும்னு நினைக்கும் போது உங்களுக்குன்னு சுயமான எந்த சிந்தனையும் இல்லாதப்ப நீங்கள் தோற்று தான் போவீங்க. ஏன்னா செய்ய தோணாது, அடுத்து இன்னொரு ஆள்கிட்ட போய் கேட்க தோணாது. நீங்கள் அப்படி பழகியிருப்பீங்க, பல வருஷங்கள் அப்படி போயிருப்பீங்க. உங்களால் தோல்வினா என்னன்னு தெரியாது, ஜெயிக்கணும்னாலும் என்னன்னு தெரியாது, என்ன பண்ணணும்னு கூட உங்களுக்கு தெரியாமல் போயிடும். அதனால் அந்த ஒப்பீனியனை வாங்கவே வாங்காதீங்க. அது கேட்கறனால தான் நான் சக்ஸஸ் ஆகுறேன்ற நினைக்காது. சக்ஸஸ் இங்கே தான் இருக்குது, தோல்வியும் இங்கே தான் இருக்குது, முயற்சி இங்கே தான் இருக்குது, ப்ராசஸ் இங்கே தான் இருக்குது, வெற்றி அடைகிறதுக்கு வழியும் இங்கே தான் இருக்குன்றத நீங்கள் யோசிச்சிங்கன்னா அவங்க ஒப்பீனியனை கேட்கவே மாட்டீங்க. மூணாவது, ஃபெயிலியரை பார்த்து நீங்கள் ஒரு ஒப்பீனியனாக வந்து பயத்திலே சில பேர் போவாங்க. எனக்கு இப்படி ஆயிடுச்சு, எனக்கு அப்படி ஆயிடுச்சு, எனக்கு தோத்து போயிட்டேன், இதுக்கு காரணம் அது இதுன்னு சொல்லி நம்மளே கன்ஃபியூஸ் பண்ணிக்கிட்டு நம்ம அதுக்கு அந்த இடத்துல உட்காந்துட்டு எந்த முயற்சியும் பண்ணாமல் கான்ஃபிடன்ட் லெவலையும் நம்ம வளர்த்துக்காம தோத்ததுக்கு காரணம் நம்ம தான் அப்படின்றத எடுத்துக்கிட்டு இனிமேல் என்னால் ஜெயிக்கவே முடியாது, தோத்ததுக்கு காரணம் நம்ம தான்னா ஜெயிக்கிறதுக்கு காரணம் நம்ம இருக்கிறோம், நம்மளால முடியுன்றது உங்களுக்கு அந்த எண்ணம் வந்துச்சுன்னா நீங்கள் அடுத்த ஸ்டெப் எடுத்து வைப்பீங்க. failure ஆயிருச்சுன்னா எந்த failure வேணா இருக்கட்டும், வாழ்க்கையில் எப்படிப்பட்ட failure ஏன்னா எல்லாருக்கும் அதை கடந்து தான் போவாங்க. எல்லார் வாழ்க்கையிலும் ஒரு failure இல்லை, பல failure வந்து வந்து போகும். அது நிமிஷத்து நிமிஷத்துக்கு மாற்ற தான் செய்யும். அந்த failure வந்ததுனாலே நீங்கள் மாறுறதுக்கு என்ன, அடுத்த இதுலேருந்து நான் எப்படி வெளியில் வர்றது, நான் என்ன செஞ்சால் இந்த இடத்த விட்டு நான் மாறுவேன், இதுக்கு என்ன ஸ்டெப்பு பண்ண, தப்பு பண்ணிட்டேன், இந்த மாதிரி நான் யோசிச்சுட்டேன், இந்த மாதிரி நான் பண்ணிட்டேன், இவங்ககிட்ட நான் இப்படி பழகிட்டேன், இது ஏன் தப்பு தான், நான் இனிமேல் என்ன பண்ணணும், அடுத்த லெவலுக்கு எப்படி போகணுன்றத நீங்கள் கேட்க தெரிஞ்சா, நீங்கள் யார் மென்டார் நினைக்கிறீங்களோ, நீங்கள் யார் வெல்விஷர், உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ், அவங்க உங்களுக்கு பதில் சொல்லும் போது அதை எடுத்துக்கிட்டு அந்த தப்பை கரெக்ஷன் பண்ணிட்டு நீங்கள் பண்ணும்போது மூவ் ஆன் பண்ணுவீங்க, அடுத்த ஸ்டெப் எடுத்து வைப்பீங்கன்றது தான் சொல்ல வர ஒரு விஷயங்கள். failure ஆயிடுச்சுன்னா உட்காந்துடாதீங்க, வாழ்க்கையே முடிஞ்சு போனது இல்லை. ஃபெயிலியருக்கு அப்புறம் சக்ஸஸ்ன்னு ஒன்று இருக்குது. சக்ஸஸுக்கு அப்புறம் படி கொஞ்சம் கொஞ்சமான ஒரு சின்ன failure வரும், திருப்பி ஒரு சக்ஸஸ், இப்படி ரவுண்ட் ஆஃப் ஷேப்பில் தான் நம்ம லைஃப்க்கு ஒரு சர்க்கிள் மாதிரி தான் லைஃப் போயிட்டு இருக்கும். தவிர எல்லார்ட்டையும் லைஃப்பில் சக்ஸஸ் இருக்காது, எல்லா லைஃப்லையும் failure இருக்காது. அதாவது சேஞ்சஸ் நடந்துக்கிட்டே தான் இருக்கும், மாற்றம் நடந்துக்கிட்டே இருக்கும். உங்களை நீங்கள் மாட்டினீங்கன்னா, எண்ணத்தை மாற்றினீங்கனாலே நீங்கள் அடுத்த லெவலுக்கு போகிறதுக்கு வழி எங்கேயும் இல்லை, இங்கே இருக்குது. இந்த இடமே உங்களுக்கு சொல்லும், செய்யடா, பண்ணுடா, தப்புடா. கரெக்ஷன்ன்றது உங்களையே நீங்கள் கரெக்ட் பண்ணுறதுக்கு நீங்கள் தனிமையில் உட்கார்ந்தாலே உங்களைய எல்லா வழியும் அது காமிக்கும்ன்றாங்க. அப்போ நீங்கள் யோசிங்க, இதுக்காண்டி அடுத்தவங்ககிட்ட போய் உட்காந்து நிதானமாக உட்கார்ந்து யோசிக்கும் போது பதில் இங்கேயே இருக்கு. கேள்விக்கும் பதிலுக்கும் இங்கே ஒரு இடத்துலயே கிடைக்கும்ன்றாங்க. ஓராயிரம் பதில் இங்கே இருக்கு. உங்க ஓராயிரம் கேள்விக்கு ஓராயிரம் பதில் இந்த இடத்துல இருந்து உங்கள்கிட்ட வரும்போது உங்க மனசு செய்யும், நீங்க அடுத்த லெவலுக்கு போவீங்க. சக்சஸ் கண்டிப்பாக ஃபெயிலியருக்கு அப்புறம் உங்களுக்கு வந்தே சேரும். நாலாவது, அடுத்தவங்களை இம்ப்ரெஸ் பண்ணுறணும், அவங்களுக்காண்டி நம்ம ஏதாவது செய்யணுன்றதுக்காண்டி செய்யவே செய்யாதீங்க. அவங்கள மாற்றினா நம்மளுக்கு லைஃப்பில் சக்ஸஸ் கிடைக்கும், அவங்கள இம்ப்ரெஸ் பண்ணிகிட்டே போவாங்க, அவங்களுக்காண்டியே வாழணும்னு நினைப்பாங்க. இருக்கலே மகா மகா தப்பு. உங்களுக்காண்டி வாழாதப்ப அடுத்தவங்களுக்காண்டி நீங்கள் வாழணும்னு நினச்சிங்கன்னா போலியான வாழ்க்கை. முதல்ல உங்களுக்கு வாழ பாருங்க, உங்கள் சந்தோஷத்துக்கு வாழ பாருங்க, உங்கள் ஃபெயிலியர்லேருந்து எப்படி வெளியில் வரணும்னு பாருங்க, உங்கள் ஃபேமிலிக்காண்டி வாழ பாருங்க. உங்கள் ஃபேமிலி தவிர அடுத்தவங்களுக்காண்டி உங்களோட சர்க்கிள்க்கு அடுத்த ஃபேமிலின்ற ஒரு சர்க்கிள், அந்த சர்க்கிள்க்கு அப்புறம் இன்னும் வெளியில் இருக்கிற சர்க்கிள்காண்டி வாழணும்னு பல பேர் இருப்பாங்க. அவங்க சந்தோஷம் தான் எனக்கு முக்கியம், எனக்கு ஃபேமிலி போனாலும் பரவாயில்ல, ஏன் சந்தோஷம் போனாலும் பரவாயில்ல, அடுத்தவங்க இம்ப்ரெஸ் பண்ணால் அதில் ஒரு சந்தோஷம் கிடைக்கணுவாங்க. அது மகா மகா தப்பு. முதல்ல உங்களை சந்தோஷப்படுத்தணுன்றாங்க, அடுத்து ஃபேமிலி சந்தோஷப்படுத்துங்கன்றாங்க, அதுக்கப்புறம் தேர்ட்ல தான் அந்த வெளி ஆளுங்களன்றாங்க. ஏன் உங்களையும் நான் செல்ஃபிஷாக நான் சொல்கிறேன்னா, நம்மளை ஏன் சந்தோஷப்படுத்தினா இந்த மனசு சந்தோஷமானதான் இது அடுத்தவங்களை பண்ண வைக்கும். யாரும் உன் ஃபேமிலியை பண்ண வைக்கும். ஃபேமிலி பண்ண வச்சா இங்கிட்டு ஒரு 4 பேர் நம்ம பண்ணுறோம்னா அடுத்த ஒரு 4 இப்படி போக பார்க்கும். நீங்கள் எடுத்தோடனே அங்கே பண்ணுறீங்கன்னா இங்கே உங்களுக்கு பிரச்சனைன்னு வரும்போது ஃபேமிலி எஃபெக்ட் ஆகும். ஃபேமிலி எஃபெக்ட் ஆகும்போது உங்களால் எந்த வேலையும் பண்ண முடியாது. ஃபஸ்ட்டு நீங்கள் முதல்ல உங்களுக்கு தேவையான பசிக்கும் போது நீங்கள் சாப்பிடுங்க. உங்கள் வயரை இது பண்ண வச்சு உங்களை வலியோட உட்கார வச்சு அடுத்தவங்க உதவி பண்ணணும்னு எந்த ஆண்டவனும் சொல்லலை, யாரும் சொல்லலை. நீங்கள் முதல்ல உங்களுக்கு தேவையான தண்ணியும் உங்களுக்கு தேவையான சாப்பாடும் உங்களுக்கு தேவையான துணியும் உங்களுக்கு தேவையான பணத்தை வச்சுக்கிட்டு அதுக்கடுத்து உதவி பண்ணுங்கன்னு சொல்கிறாங்க. இது என்ன பண்ணுறாங்கன்னா ஆடம்பரத்துக்காண்டி இம்ப்ரெஸ் பண்ணுறதுக்காண்டி என்னை நல்லவன்னு சொல்லுவாங்க, நான் தான் உலகத்திலே இதுன்னு சொல்கிறதுக்காண்டி அந்த போதையில் சில பேர் பண்ணக்கூடிய ஒரு விஷயங்கள் எல்லா இடத்தும் failure தான் போய் நிற்கும். ஏன்னா கடைசியில் என்ன ஆகும்னா நீங்கள் தனிமையில் உட்காரும் போது உங்ககிட்ட யாரும் வரமாட்டாங்க. நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி இப்போ பண்ணா இன்னொருத்தவங்க வந்துடுவாங்க, கண்டிப்பாக வரமாட்டாங்க. ஏன்னா உங்கள் எண்ணம் இருக்கிற மாதிரி நீங்கள் ஹெல்ப் பண்ணுற எண்ணம் அவங்க கிட்ட இருக்காது. ஏன்னா அவங்க அப்படி இருக்க மாட்டாங்க. அதுக்கு இருக்கணுன்றது அவசியமே கிடையாது. ஏன்னா நீங்கள் இருக்கிறனால அவங்க அப்படிதான் இருப்பாங்கன்றது கிடையாது. அவங்க தாட்ஸ் வேற, அவங்க தேர்ட் ப்ராசஸ் வேற. அவங்க ஹெல்ப் பண்ணணுன்ற அவசியம் கிடையாது. அவங்க அந்த எண்ணத்திலே இருக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு நல்லா பிரச்சனைகள் போயிட்டு இருக்கனால அவங்கள தான் பார்ப்பாங்க. அதே தான் உங்களே பார்க்க சொல்கிறேன். எப்போ உங்களுக்கு ஃபுல்ஃபில் ஓவர்ஃபில் ஆகுதோ அப்போ நீங்கள் வெளி உலகத்தில் இருக்கிற சில விஷயங்கள் பண்ணலாம். ஏன்னா நம்மளுக்கு இல்லாததை அடுத்தது பண்ணும்போது நம்ம தான் ஒரு காலம் திரும்பி பார்க்கும்போது இதெல்லாம் நான் செய்யாம விட்டேன், நான் தோத்துட்டேன் அப்படின்னு நம்ம வாயே நம்மளுக்கு சொல்லும் போது கஷ்டமாக இருக்கும். அதுக்கு பதிலாக நம்ம பண்ணிட்டோம், வாழ்க்கையில் நான் பார்க்காதெல்லாம் நான் பார்த்துட்டேன், இப்போ போனதுனால எனக்கு வருத்தம் இல்லைன்றது அந்த ஸ்டேஜுக்கு வரும் பார்த்தீங்களா? அப்போ பண்ணுங்க. அப்போ பண்ணுறதுனால உங்களுக்கு ஒன்றும் இதாக போகிறது இல்லை. அப்போ அடுத்தவங்களை இம்ப்ரெஸ் பண்ணுறது அவசியம் இல்லை, மனசார பண்ணுவீங்க. இந்த இம்ப்ரெஸ் பண்ணி இம்ப்ரெஸ் பண்ணி ஒன்றுமே கிடையாது, நடிப்பு தான். அவங்களே லாஸ்ட்டாக சொல்லிடுவாங்க, அவன் பாரு போலியாக நம்மகிட்ட பண்ணுறான், அவன் பேர் வாங்கணுன்றக்கா அப்படி இப்படி பண்ணுறான், இப்படி பேச்செல்லாம் நிறையா போயிட்டுருக்கு. அதுக்கு பதிலாக நிதானமாக உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் முடிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு செய்யும் போது சொல்கிறதுக்காண்டி நீங்கள் பண்ண மாட்டீங்க. உங்கள் ஆத்ம திருப்திக்காண்டி ஒரு வாட்டி பண்ணுவீங்க பார்த்தீங்களா, அது போதும். அவன் சொல்கிறான் சொல்லலைன்றதை வேற, இம்ப்ரெஸ் பண்ணணுன்றதுக்காண்டி எப்பயுமே பண்ணாதீங்க. செல்ஃப் கான்ஃபிடன்ஸுன்றது இப்போ நான் சொன்ன இந்த 4 பாயிண்ட்ஸ் எல்லாம் நீங்கள் வச்சுக்கிட்டீங்கன்னா உங்கள் கான்ஃபிடன்ஸ் லெவல் வரும், உங்களுக்குள்ள திங்கிங் வரும். எப்பயுமே எதுவுமே ஓவர் react பண்ணாதீங்க. react பண்ணி எமோஷனல் ஆகாதீங்க. response மாத்திரம் பண்ணுங்க. அடுத்தவங்களுக்காண்டி வாழணுன்றது நினச்சிக்கிட்டே இருக்கிறதோட நம்மளுக்கு முதல்ல வாழ பாருங்க. failure வந்துச்சுன்னா பயப்படாதீங்க, நம்மளால வாழ முடியும்னு ஒரு கான்ஃபிடன்ட் லெவல் நீங்கள் யோசிச்சாதான், நம்மளுக்குள்ள யோசிச்சா மாத்திரம்தான் அந்த failure விட்டு வெளியில் வருவோம். இப்படியே நீங்கள் எல்லா விஷயத்தையும் உங்களுக்கு கூட கான்ஃபிடன்ட் லெவல் எடுத்தால் மாத்திரம்தான் இன்னர் கான்ஃபிடன்ஸ் சொல்லுவாங்க. உங்களுக்குள்ள கான்ஃபிடன்ட் தோத்தாலும் மினிமம் ரெண்டு மணி நேரத்தை இருந்துருங்க. இல்லை 2 நாளில் எந்திரிச்சிட்டிங்கன்னா லைஃப் உங்களுக்கு சக்ஸஸ் கொடுக்கும். ஏன்னா கான்ஃபிடன்ட் லெவலுன்றது இப்படியே கடத்திக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்குள்ள கான்ஃபிடன்ட் லெவல் உங்ககிட்டே போயிடும். அதுக்கு பெட்டர் நீங்கள் எந்திரிச்சு வர பார்த்தீங்கன்னா தான் உங்கள் மனசும் உங்கள் கூட எந்திரிச்சு வரும். உங்கள் மைண்டு, ஏன்னா அப்போ தான் தோணும், என் வலியோட உட்காந்தான் எப்படி அவன் உட்காந்து பேசுகிறான் அப்படின்னு உங்களுக்கு தோணும். அப்போ நம்மளுக்குள்ளே நிதானமாக ஒரு கோவத்தில் இருக்கும்போது அடுத்த 2 நாள் நம்ம எந்திரிச்சு வரும்போது நம்ம மைண்டு நமக்குள்ளே ட்ராவல் ஆகும். நம்ம சோர்ந்து போய் உட்காந்தோம்னா மைண்டு நமக்குள்ளே உட்காந்து எந்திரிக்கவே விடாதுன்னுவாங்க. சோர்ந்து அதெல்லாம் டிப்ரெஷனாக உட்காந்துட்டோம்னா அதை விட்டு வெளியில் வருது. ஏன்னா மைண்ட் என்ன பண்ண வேண்டாம், உட்காந்துரு, நீ போனேன்னா அப்படி ஆயிரும், இப்படி ஆயிரும், கஷ்டமாயிரும் இப்படின்னு நம்மளை மனசை டெவலப் இது எந்திரிக்க விடாமல் போயிடும். அந்த கான்ஃபிடன்ஸ் லெவல் வர விடாமல் பண்ணிடும். அதுக்கு பதிலாக நம்ம எந்திரிக்கணுன்றாங்க, செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் டெவலப் பண்ணணுன்றாங்க, இன்னர் கான்ஃபிடன்ஸ் டெவலப் பண்ணணுன்றாங்க. அப்போ இந்த 4 பாயிண்ட்ஸை உங்களுக்குள்ள ப்ராசஸை யோசிச்சிங்கனாலே உங்கள் லெவலில் கான்ஃபிடன்ட் லெவல் 100% நீங்கள் இருப்பீங்க. 99% கன்ஃபார்மாக நீங்கள் வந்து கான்ஃபிடன்ட் லெவல் உங்கள்கிட்ட வந்தே தீரும். failure இருக்க தான் செய்யும், பல பேர் அசிங்கப்படுத்த தான் செய்வாங்க, பல பேர் உங்களை வந்து பின்னாடி பேச தான் செய்வாங்க, சில பேர் நேருக்கு நேராக சொல்ல தான் பார்ப்பாங்க. நீங்கள் எப்படி எடுத்துக்கிறீங்க, என்னவா இருக்கிறீங்கன்னு யோசிச்சிங்கன்னா இதை விட்டு கடந்து போவீங்க. நிச்சயமாக இந்த பாயிண்ட்ல இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ட் லெவல் கொடுத்துருக்கும். உங்களுக்கு ஒரு சக்ஸஸ் ஆன இது விஷயங்கள் யோசிக்கிறது வந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. யாருக்கு அவங்களுக்கு கான்ஃபிடென்ட் லெவல் தேவையோ, யார் யாருக்கெல்லாம் இதெல்லாம் இந்த வீடியோ இந்த பாயிண்ட்ஸ்லாம் தேவையோ அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. கமெண்ட் பண்ணீங்கன்னா உங்களோட கான்ஃபிடென்ட் லெவல் என்னன்றது எனக்கும் தெரியும், மற்றவங்களுக்கும் தெரிய வரத்துக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. நீங்கள் லைக் பண்ணீங்கன்னா இந்த வீடியோ இன்னும் பல ஆயிரம் பேர் லட்சம் பேருக்கு இப்போ ரீச் ஆகணும்னு நினைச்சீங்கன்னா லைக் பண்ணுங்க. ஹைப்பர்னு சொல்லி ஒரு லிங்க் இருக்கும், அதை கிளிக் பண்ணீங்கன்னா இந்த வீடியோவுக்கு பாயிண்ட் சேரும். யார் யாரெல்லாம் ஹைப்பர் இதை வந்து கிளிக் பண்ணி மொதல் 3 நாள் பண்ணுறீங்களா, இது ட்ரெண்டிங் வீடியோ போடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்கள் சப்போர்ட் எனக்கு வேணும். எல்லா விஷயமும் எனக்கு பண்ணி கொடுத்தீங்கன்னா எனக்கும் சப்போர்ட்டாக இருக்கும். இன்னும் மேலும் இது மாதிரி வீடியோ பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாகிறதுக்கும் நான் இன்னும் எனக்கு மோட்டிவேஷன்ஸ் ஆகிறதுக்கு உங்களுக்கு பிடிச்சதை எனக்கு தெரிஞ்சதுன்னா நான் எனக்கு இந்த சப்போர்ட்டாக இருக்கும். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.